நிறைய பேர்
பத்தாம் வகுப்புல தேர்ச்சி விகிதம் ஆங்கிலத்துல வந்து நூறுல ninety nine point four six பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு. தமிழ்ல என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுத்துருக்கீங்க இதை கண்டினியூ பண்றதுக்கு? இல்லை
இல்லை, இப்போ நாங்கள் பொதுவாக ஒவ்வொரு எக்ஸாம்னு வரும்பொழுது it's not only for ஸ்டூடெண்ட்ஸ்க்கான exam மட்டும் கிடையாது, இது எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கான எக்ஸாம் தான். எங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்கிற இங்கே இருக்கிற உயர் அதிகாரிகளிலிருந்து எல்லா மட்டத்திலும் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரிகளுக்கான ஒரு பரீட்சை தான். ஸோ அதில் நாங்கள் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுப்பாய்வுன்றது வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா வெறும் இன்றைக்கி மட்டும் நான் படித்தது எப்படி உங்கள்கிட்ட லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் மற்றோடதும் இருக்கும். அதில் ஒவ்வொன்றிலையும் எப்படி நாம் வந்து அதிகப்படியாக நம்மளை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் தான் டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங்கை வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அதிகப்படுத்துகிறோம். இன்னும் அதை அது அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு அதை கொண்டு போகணும்னு நாங்கள் ஆசைப்படுகிறோம் நாங்கள். அதனால தான் இன்றைக்கு எங்களுடைய புது அறிவிப்பை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, திறன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு நாங்கள் கொடுத்து வந்திருக்கோம். நாங்கள் அந்த திறன்கிற இந்த ஒன் ஆஃப் the அனௌன்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கான லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அண்ட் மெயினான மேக்ஸ் போன்ற அந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி அதிகமான முக்கியத்துவம் வந்து அது சார்ந்து இப்போ ஒரு எஸ்சிஆர்டியில் இப்போ நீங்கள் அது ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அது கண்டிப்பாக இந்த கல்வியாண்டுலேருந்து அது வரும்போது இன்னும் அது பயனுள்ளதாக இருக்கும். அது ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை போதுமா என்று பார்த்தால் அது பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த முடிவும் நாங்கள் இந்த மாதிரி ரிசல்ட்டை பார்க்கும்போது தான் அந்த மாதிரியான முடிவும் வரும். ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே அது ஒரு தொலைநோக்கு ப ஃபோர்ஸி பண்ணி தான் இன்றைக்கி அது போன்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வரோம். நாங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் இது அதிகம், இது போதுமா என்று சொன்னால் இது பத்தாது, இன்னும் அதிகப்படியாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் பிள்ளைகள் வந்து தேர்ச்சி பெறுகின்ற அதிகமான மார்க் பெறுகின்ற அந்த ஒரு நிலையும் கண்டிப்பாக நாங்கள் உருவாக்குவோம். நாங்கள்
சார், இப்போ வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது, பள்ளி தள்ளி போக வாய்ப்பு இருக்கா? எப்போ திறக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, நான் இப்போ ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி ஜூன் ரெண்டில் தான் இருப்போம். இப்போ இருக்க இருக்கிறோம் நாங்கள் இது வரைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்தில் இதுக்குன்னு தனியாக டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த வெயிலோட அளவு இதை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் அவங்க தான். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு என்ன அறிவுறுத்தல் பண்ணுகிறார்களோ அதன் அடிப்படையில் நம்ம அறிவிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் சொல்லும்போது மாணவர்களுடைய மாணவ செல்வங்களுடைய அந்த வெயில் தாக்கத்திலேருந்து அவர்களை நாம் வந்து காக்க வேண்டியதும் ஒரு அரசாங்கத்தோட கடமை தான். ஸோ அவங்க என்ன எங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறாரோ அதுக்கு தகுந்தாப்புல அது முடிவு எடுக்கப்படும்.
Sir, plus two sir plus two chemistry தேர்வுல வந்து பிளஸ் டூ கெமிஸ்ட்ரி தேர்வுல ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண், அது ஒரு சஸ்பெக்டாவே இருக்கு சார்.
பிஸ்னஸில் every year
விசாரணை போயிட்டு இருக்குங்களா? எந்த லெவல்ல இருக்குங்க சார்?
அப்போ
அதே போல் பண்ருட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கூலில் நானூற்றி இருபத்தி நாலு பேர் சென்டம் வாங்கியிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அதான் அவர் சொல்கிறாரு.
செஞ்சிலையும் நடந்திருக்கு, பண்ருட்டிலையும்.
பண்ருட்டியிலே
இப்போ இப்போ ஜென்ரலாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் உங்கள்கிட்ட. இப்போ எங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க, எங்கள் டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க, சரியா? இப்போ நீங்கள் அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இல்லையா? நீங்கள் வந்து ஒரு சஸ்பெக்டாக வைப்பீங்க. நம்மளை வந்து நாமளே பெருமையாக பேசிக்க மாட்டோம். பொதுவாக எப்போதுமே இருக்கிறது தான். வெளியில் இருக்காங்க, வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசுவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா சார், எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சா எங்களுக்கு சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா? இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா?
தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தொம்பது மார்க் நூற்றி நாலு பிள்ளைங்க எடுத்திருக்காங்க இந்த ஸ்கூலில் சார்ந்திருக்காங்க. அப்போ லாஸ்ட் இயர் அதே மாதிரி இதுக்கு சந்தேகப்படுவீங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி என்ன, ஏன் அதெல்லாம் நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஏன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சார் பரவாயில்ல சார் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் சார், இதை விடுங்க சார், நம்ம பெருமையாக நம்ம பேசுவோம், ஏன் சொல்ல மாட்டீங்க அது நீங்கள்? இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா not only அந்த வந்து கெமிஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் எந்த குழந்தைங்களை வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூற்றுக்கு நூறு வாங்கினு சொன்னால் அதே பிள்ளைங்க மற்றபடி இருக்கின்ற ஃபிசிக்ஸ்லையும் சரி மேத்தமெட்டிக்ஸும் சரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அப்போ வந்து அதுலேருந்து சேர்ந்து எடுத்துருக்காங்க நீங்கள் சொல்ல வரீங்களா? ஸோ நான் இதை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது பத்திரிக்கையில் வந்துருச்சு, பத்திரிக்கை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாகத்தான் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்க்க, அது விமர்சனமாக இருந்தாலும் சரி பாராட்டுகளாக இருந்தாலும் அதெல்லாம் சொன்னேன். அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு சந்தேக பறவை மேலே திருப்பிட்டாங்க, ஆளாளுக்கு இப்போ social media வில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதல் கட்ட என்கொயரியில் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அங்கே யார் கஸ்டோடியன் பாயிண்டில் யார் இருந்தால், யார் டிஓவா இருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துகிட்டு போனது யார், அங்கே இருந்த சூப்பர்வைசர் யார், அவங்க எந்த ஸ்கூலில் சார்ந்தவங்க, அந்த சூப்பர்வைசர் உள்ளபடியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேறு சப்ஜெக்ட் டீச்சரா, இப்படி கிட்டத்தட்ட நூறு பேரை கொண்ட ஒரு ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் இது என்கொயரியை நாங்கள் முடிச்சிட்டோம் நாங்கள். பட் இருந்தாலும் அதை நான் விட மாட்டேன், திருப்பி அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் சப்போஸ் உள்ளபடியே அந்த நூற்றி அறுபத்தேழு பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றி நூறு வாங்கியிருக்காங்க, எங்கள் டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அப்படின்னா அந்த மாடல் நம்ம எடுத்துகிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்குறதுக்கு நம்ம என்ன செய்வோமோ அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்பொழுது உள்ளபடியே எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் எடுத்து நான் சொல்கிறேன்.
சார், ஒரு காலத்துல க- கணிதத்துல வந்து மார்க் மார்க் வந்து அதிகமாக இருப்பாங்க, சென்டம் அதிகமாக இருக்கும். இப்போ அது வந்து கணிதம் வந்து பின்தங்கிய நிலையிலே இருக்குது. நீங்கள் வெளியிட்ட ச- போன வாரம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில கூட எயிட் ஸ்டாண்டர்ட் வந்து கணிதம் வந்து பின்னால் தான் இருக்கிறாங்க மாணவர்கள். இது வந்து நம்ம கணிதத்தை வந்து முன்னாடி முன்னிலைப்படுத்துறதுக்கு என்ன செய்ய போகிறோம் மாணவர்கள்?
இல்லை, இப்போ இந்த ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் எனக்கு சிஎம்கிட்ட கொடுத்தாங்க. நாங்களும் அதை ஃபுல்லாக நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தோம். நீங்கள் சொல்கிற மாதிரி மூணாவது வகுப்பை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் கணக்கு பாடத்தில் நேஷ்னல் ஆவரேஜை விட, அதாவது நேஷனில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு பாயிண்ட் அதை காமிச்சிருக்கிறாங்க. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாடத்தில் நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம். But apart from that eighth ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைங்கள் கணக்கில் வரும்பொழுது நேஷ்னல் ஆவரேஜை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறோம் என்று சொன்னால் அது பத்தாது. அது ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இப்போ இந்த கொரோனா பேட்ச்லேருந்து வந்த பிள்ளைகள் அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் தயார்படுத்த வேண்டியது எங்களோட கடமை தான். ஏன்னா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் எப்படியோ பசங்க நம்ம டீச்சர்ஸ் ப்ரெஷர் பண்ணி போட்டு அவங்க டுவெல்த்தில் நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துட்றோம். பட் ஆனால் அது மட்டும் போதுமான்னு சொன்னால் எட்டாவது வரைக்கும் இருக்கிற அந்த பேசிக் அந்த கற்றல் என்பது அவசியம்தான். அதனால தான் நான் சொன்ன மாதிரி இந்த திறன் அப்படிங்கிற ஒரு நாங்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். அது இந்த வருஷம் வரும்பொழுது அதோட இம்பேக்ட் கண்டிப்பாக எப்படி எண்ணும் எழுத்துமோட இம்பேக்ட் வந்து நமக்கு மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கின்றதோ, இல்லம் தேடி கல்வி எப்படி அந்த கொரோனா பேட்சை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு எட்டாம் வகுப்பில் ஓரளவுக்கான ரிசல்ட் இம்பேக்டை கொடுத்துருக்கின்றதோ, அந்த மாதிரி இந்த திறன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த திட்டம் என்பது அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை கொடுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஆர்டி.
அளவில் இருக்குது சார் ஆர்டி.
சார், இந்த எக்ஸாம் டைம்ல சார்,
ஆமாம், ஆர்டிஎலுக்கு ஆர்டி
பிரச்சனை வெளியிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
சார் exam sir one second sir sir இந்த எக்ஸாம் டைம்ல நடக்கக்கூடிய மால் ப்ராக்டிக்ஸ், அது மேல எடுக்கக்கூடிய தேர்வுத்துறை, அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் எனக்கு தெரிஞ்ச கடந்த கால் நூற்றாண்டு காலமா தேர்வுத்துறையும் சரி ஒரு வெளிப்படையா ஒரு டிரான்ஸ்பரண்டா இந்த மாதிரி ஒரு மால் ப்ராக்டிஸ் நடந்தது, நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கோங்கிறத அஃபீஷியலாகவே ப்ரெஸ்ஸுக்கு வந்து சொல்லுவாங்க.
RT இதை பற்றி ஒரு கே இப்போ last plus டூ
லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் மட்டும்தான் சின்ன தகவல் கூட மீடியாவுக்கு இந்த மாவட்டத்தில் இவ்வளோ மால் ப்ராக்டிஸ் நடந்தது, நான் நடவடிக்கை எடுத்திருக்கோங்கிறத ஒரு நாள் கூட சொல்லலை. ரெண்டாவது அது மாதிரி சொல்லும்போது அது எதுக்கான ஒரு இண்டிகேஷன்னா, எங்கே நிறைய மால் ப்ராக்டிஸ் நடக்குது, எங்கே பிட்டு நடக்குதுன்னா, ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப வீக்காக இருக்குங்கிறத ஒரு ஒரு இண்டிகேஷனாக இருக்கும். ஆனால் அதை சொல்றதுல என்ன தயக்கம்னு தெரியல சார். இந்த வருஷம் வந்து அதை பற்றின தகவல் ஒரு தகவல் கூட கிடையாது.
இல்லை, நான் அதை உங்களுக்கு தர சொல்கிறேன், அதை நான் தகவல் தர சொல்லி ஒன்றே ஒன்று தான். இப்போ நீங்கள் வந்து மால் ப்ராக்டிஸோ ஒரு லீக்கேஜோ அப்படின்னு வச்சு அப்படி ஒன்று நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இமீடியட்டாக அந்த எக்ஸாம் நடந்த அன்றைக்கி ஈவினிங்காக மிகப்பெரிய நியூஸாக அது பரவி இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் மூடிலாம் வச்சுக்கிட்டு யாரும் அப்படியே சீக்கிரட்டாக இல்லை, கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
இல்லை இல்லை சொன்னா நல்லா இருக்கும்
கண்டிப்பாக அதுக்கான தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக நான் தர சொல்கிறேன் நான். இப்போ அந்த ஆர்டி இதை பற்றி நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு வரும்போது நான் உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன், இமீடியட்டாக அடுத்த நாள் பத்திரிகையில் வந்து அமைச்சர் வந்து மழுப்பலான பதில் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று கூட மாண்பை பொருந்திய நீதிமன்றமும் வந்து தமிழக அரசு அதுக்கு உடனடியாக ஒரு பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இப்போ தலைமை செயலாளரை பொறுத்த வரைக்கும் இது நமக்கான பணம். நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறுநூற்றி பதினேழு கோடி ரூபாய் இன்றைக்கி நமக்கு வராமலே நின்று நின்றுருக்கு. இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்றைக்கி அதை வந்து முழுமையாக அதை ஏற்றுக்கிட்டு அது நடந்துக்கிட்டு இருக்குதுல. இந்த சமக்ர சிக்ஷா அபியானில் ஒன் ஆஃப் the parameter வந்து இந்த ஆர்டிஐ இருக்கிற இருபத்தைந்து சதவீதத்துக்கான அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நமக்கு வழங்க வேண்டும். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தம் நான் சொன்னேன் மற்றது கூட நம்ம டிபேட்டபிளாக உட்காந்து நம்ம பேசலாம். நம்ம இந்த ஆர்டிஐங்கிறது வந்து ஒரு பேசிக் ரைட் டு எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு பேசிக் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு ஹியூமன் ரைட்டுக்கே நீங்கள் அகேன்ஸ்டாக போகிற மாதிரியான வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அந்த பணத்தை நீங்கள் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம். நாங்கள் தலைமை செயலாளர் எழுதியிருக்கிறார். தலைமை செயலாளருக்கான பதில் வரும் வரும் நாங்கள் பார்க்குறோம். இப்போ டுவெல்த் ரிசல்ட்டை அறிவித்து இத்தனை நாட்கள் இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வரல. இன்றைக்கு எங்களுடைய எஸ்பிடி மேடமும் எங்களோட பிரின்சிபல் செக்ரட்டரி இப்போ டெல்லிக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி நாளைக்கு அங்கே தான் இருக்கிறாங்க. இந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு தான் போயிருக்காங்க. அது வரும்பொழுது அங்கே என்ன தகவல் வருதோ அதுக்கு based on that will take a call on that.
Sir. இப்போ கல்வியில் வட மாவட்டங்கள் தொடர்ந்து காலங்காலமாகவே பின்தங்கிய நிலையில தான் இருக்குது. இப்போதைய எஃப்எம் ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கும்போது கூட ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்லாம் கொண்டு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு சில ஸ்டெப்ஸ்லாம் எடுத்தார். ஸோ இப்போ என்ன நிலவு இருக்குது, நம்ம என்ன பண்ண போகிறோம் சார்?
சி நார்த்து பொறுத்த வரைக்கும் இப்போ ஓரளவுக்கு நம்ம இப்போ இப்போ கொஞ்சம் முன்னேறி இருக்குன்னு தான் நான் சொல்லணும். இப்போ கிருஷ்ணகிரியெலாம் நீங்கள் லாஸ்ட்டு டுவெல்த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேறி இருக்கும். அந்த கிருஷ்ணகிரியுடைய பழைய கலெக்டர் கூட நாங்கள் பார்க்கும்போது கூட இப்போ she was so happy. But ஏன்னா நீங்கள் சொல்ல மாதிரி நார்த்துக்கு அதிகப்படியாக நாங்கள் சொல்லும்போது இந்த எங்களோட டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்கள் இன்னும் அங்கே வந்து நிறையா கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டியது ஒரு சில இடத்துல இருக்குது. I accept that. So இந்த ரெக்ரூட்மெண்ட் இந்த ஆண்டுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட் வரும்பொழுது அதில் தான் அதிகப்படியாக ஃபோக்கஸே பண்ணணும். எந்த ரெக்ரூட்மெண்ட் முதல்ல நார்த் சைடில் போய் அதை நம்ம டீச்சர்ஸ் வந்து வேலை பார்க்கணுங்கிற அது மாதிரியான ஒரு முடிவே நாங்கள் கண்டிப்பாக எடுத்திருக்கிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி south delta and other region மட்டும் இல்லை, எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான். அதற்கான ஃபோக்கஸ் இன்றைக்கி நிறையா பேர் இன்றைக்கி அச்சீவர்ஸ் ஆஸ்பிரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கிறாங்க. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்கள் இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் போகும்போது போட்டித் தேர்வுக்கு அதிகப்படியாக அந்த லைப்ரரியை பயன்படுத்துறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி சார்ந்த பிள்ளை அந்த பிள்ளைங்களை தான் உள்ளபடியே எனக்கு I was so happy. So அந்த சிஸ்டம், அந்த பார்வை என்பதை நம்ம மாற்ற வேண்டும் என்ற விதத்தை தான் இன்றைக்கி நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம கொண்டு வந்திருக்கின்ற ஒரு சில அறிவிப்புகள், ஒரு சில ஸ்கீம் சார்ந்திருக்கின்ற அறிவிப்புகள்லாம் ஒரு நல்ல ஒரு இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அடுத்த ஆண்டு எங்களுக்கு இருக்குது.
சார், இந்த
எங்களுக்கு
Sir, one more question sir.
பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டு, இப்போ அது தொடர்பான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது.
ம்
அது எந்த அளவில் நம்ம வேகமாக முடிக்க போகிறோம்? அப்புறம் அந்த சீட்டை இன்க்ரீஸ்
சீட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய பேர்
இல்லை, ஒன்றும் இல்லை.
பண்ணணும்னு வேற ஒரு சில கோரிக்கைகள் தொடர்ந்து சாருக்கு வந்துட்டு இருக்குது.
எனக்கு ஏ ஏ ஏ ஏற்கனவே எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் சொன்ன இந்த ரெக்ரூட்மெண்ட் அந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் நாங்கள் உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா அடுத்த கட்டம் எங்களை நாங்கள் சீட்டை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போய்டுவோம். சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுங்காட்டில் ஒரு துறைக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதில் அதில் ஃபைனான்ஸ் பொறுத்த வரைக்கும் படிப்படியாக இந்த பேட்ச் எடுங்க, இந்த பேட்ச் எடுங்கும்போது நாங்களும் அது சரி இந்த பேட்ச் அப்போ இப்போ சொல்லிட்டோம் நாலு மாதத்துல நம்ம புதுசாக ரெக்ரூட் பண்ண போகிறோங்கிற அந்த மைண்ட் செட்டில் தான் நம்ம டைம் டேபிளே நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் நாங்கள். ஆனால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஏதாச்சும் ஒருத்தங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க. நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த வழக்கு அது நிலுவையில் இருக்குது, அது நம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் போராடுறோம். அது நம்பர் ஆனதுக்கப்புறம் அது அதுக்கு பேசினதுக்கப்புறம் சரி அடுத்த அடுத்த வாரம் நாங்கள் அர்ஜென்ட் பண்ணுறோம் அர்ஜென்ட் பண்ணுறோன்னு இப்படியே தான் போயிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு ரிசல்ட் நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு டீச்சர்ஸ் இருந்தால் தான் நாங்கள் ஸ்கூல் நடத்த முடியும். நாங்கள் அது கண்டிப்பாக இன்றைக்கி உங்கள் மூலமாக நம்முடைய மாண்பை பொருந்திய நீதிமன்றத்துக்கு மூலமாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
Sir, one more clarification sir.
அரசு பள்ளி மாணவர் சேர்க்கை வந்து கடந்த
இந்த ஆஸ் பர் என்இபி படி மூணு அஞ்சு எட்டுல வந்து சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மேபி ஃபெயில் ஆகுறாங்க. அவங்க அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலை தேடி வர்றாங்கன்னா நம்ம அடுத்த கிளாஸ்ல அட்மிஷன் போடுவோமா இல்லை எப்படி சார்?
அதாவது த்ரீல ஃபெயில் ஆனால் இப்போ ஃபோர்த்து ஃபைவ் சிக்ஸ்
பாஸ்ன்னு வந்தால் தான் போட முடியும்.
அங்கேருந்து நம்ம
அந்த மாதிரி.
ஆ
நம்ம ஸ்டேட் போர்டு வராங்கன்னா
பாஸ்ன்னு வந்தால் தான் போட முடியும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற வந்து it is three five எயிட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் அது ஒத்துக்கிறது இல்லை. அதாவது அவங்க ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள். பட் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு நல்ல கேள்வி தான். எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நாம் வந்து அஞ்சு வயசில் நம்ம பிள்ளைங்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்ப்போம், அவங்க ஆறு வயசில் பிள்ளைங்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்ப்பாங்க. அந்த ஏஜுக்கான அந்த ஒரு இதுவும் இருக்குது எங்களுக்கு. சரி, நல்ல முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சொல்கிறோம் நாங்கள். ஏன்னா பிள்ளைங்களை யாரும் கை விட்டுற வேணாங்கிறதுக்காக. ஏன்னா அந்த ட்ராப் அவுட் ஆகிட ட்ராப் அவுட் ஆகிடக்கூடாது.
ஏன்னா மேபி இங்கே வருவாங்க சார், அதனால.
அதுக்கு ஒரு நல்ல கால் கண்டிப்பாக முதலமைச்சர் பேசி நாங்கள் எடுக்கிறோம் நாங்கள்.
அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து அரசு உதவி பெறும் பள்ளியும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க.
ம்
தொடர்ந்து வந்து இந்த கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க.
அது முதலமைச்சர் உங்கள் மூலமாக முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய்ட்றேன்.